ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் வந்து கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளியிலையும் போகிற வேலை இருந்தது. பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு கோயிலுக்கும் போயிட்டு கொஞ்சம் போயிட்டு வெளியிலலாம் போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு ஒம்பது மணி போல் ஆயிடுச்சு. வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்ட வந்து மீன் அக்கா வந்து நின்றுட்டு இருந்தாங்க, மீன்காரங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்ன மீன் இருக்குதுன்னு கேட்டால் சங்கரான்னாங்க. சங்கரா மீன் வந்து சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பார்க்கவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கினேன். நூறுரூபாய்க்கு கொஞ்சம் நிறையாவே இருந்தது சங்கரா மீனும். திடீர்னு தான் டக்குன்னு தான் வாங்கிட்டேன் மீன். காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. மீனை பார்த்ததுமே ஆசையாக இருந்தது சங்கரா மீன் குழம்பு வச்சு சாப்பிடணுன்னு. அதனால் வாங்கியாச்சு. இட்லிக்கு வந்து ஊற வச்சுருக்கிறேன். இட்லி மாவு சுற்றுற கிடையாது. காலையிலே வந்து ஊற வச்சாச்சு. ஒரு அஞ்சு மணி போலெல்லாம் ஊற வச்சுட்டேன். நான் ஊற வைக்கல, எடுத்து வச்சுட்டு அவங்க வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தாங்க. சமையல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து கடைஞ்சிருந்தேன். முருங்கைக்கீரை கடைஞ்சிட்டு முட்டை வேக வச்சு எல்லாருக்கும் காரம் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், இது வந்து தட்டைப்பயிறு சுண்டல் தான் வந்து பண்ணியிருந்தேன். அவங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக மீதி எனக்கு இருக்குது. பதினோரு மணி போல் வந்து சாப்பிட்டுப்பேன். எனக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கீரைக்கு வந்து முட்டை அடை தான் வந்து ஊற்றிட்டு போகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நான் சின்ன வெங்காயமே வாங்க மாட்டேன், ரொம்ப ரேர் தான், ரேட்டு அதிகமாக விற்கிறதுங்கிறதுனால. ஆனால் சின்ன வெங்காயம் தான் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு வந்து சொல்லுவாங்க. அது என்னமோ வாங்குறதே கிடையாது, எப்பயாவது ஒரு வாட்டி தான் வந்து வாங்குறது. சின்ன வெங்காயம் பார்த்ததுமே எனக்கு ஆசையாக இருந்தது முட்டை வந்து அடை ஊற்றி சாப்பிடணுன்னு. அது இல்லாமல் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்புல சின்ன வெங்காயம் போட்டு பண்ணாதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி சங்கரா மீன் குழம்பு சின்ன வெங்காயம் போட்டு தான் வந்து பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா பழைய சாப்பாடும் இருக்குது கொஞ்சமாக, அதில் பழைய சாப்பாடு வேறு வச்சுருக்கிறேன். அது மதியத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், இப்போ கீரை சாதம் சாப்பிட்டுக்கலான்னு தான் நினச்சேன். மீனை பார்த்ததுமே வாங்கியாச்சு. இப்போ வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பாடு வந்து செய்யணும். நைட்டுக்கு வந்து பசங்க மீன் சாப்பாடு சாப்பிட்பாங்க. மூணு பேருக்குமே மீன் சாப்பாடு தான். அவங்களுக்கு வந்து என்னது டிஃபன் ஏதாவது சிம்பிளாக செஞ்சு கொடுத்துக்க வேண்டியதான். மாவு அரைக்கணும். மாவு அரைக்கிற வேலை பார்த்துக்கிட்டு மீன் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஒரே வேலையில் எனக்கு ரெண்டு வேலை முடிஞ்ச மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமையல் வேலையை வந்து பார்ப்பேன். சாப்பிட்ட உடனே வந்து மாவு போட்டுருவேன் கிரைண்டரில். ஏன்னா வந்து மணி பத்தாக போது, இப்போ அரைச்சி வச்சாதான் கரெக்டாக இருக்கும். மீன் குழம்பு வச்சேன்னா சும்மா டேஸ்ட்டுக்காக ரவுண்டு சாதம் இருக்குது ஊற்றி சாப்பிட்டுப்பேன். மீன் வறுவல் தொட்டுக்கிட்டே பழைய சாப்பாடு சாப்பிட்டுக்கலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். நைட்டுக்கு வேணால் சாப்பாடு வந்து எங்களுக்கு மட்டும் வந்து வைக்கணும். மாவு அரைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு தட்டு இட்லி வந்து ஊற்றி கொடுத்துருவேன். வேலை முடிஞ்சது. நைட்டுக்கு மீன் குழம்பு சாப்பாடு தான் எங்களுக்கு.
ரெண்டு வேளையுமே வந்து கீரை குழம்பு கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து காலையில் வந்து சாதனாக்கு வந்து கோல்டாக இருந்ததுனால இந்த மிளகு, ஜீரகம், அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, எள்ளுலாம் போட்டு, அதாவது மிளகு ஜீரகம் கொஞ்சம் அதிகமாக போட்டு அது ஒரு பொடி மாரி இடித்து நெய் போட்டு அப்புறம் காஞ்ச மிளகாய் கடுகு போட்டு தாளித்து சாதம் போட்டு கிளறிக்கிட்டேன். கீரை குழம்பு வந்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த கிளறின சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. முட்டை வச்சுக்கிட்டு முட்டை காரம் போட்டிருந்தேன். சாப்பிட்டுட்டு கிரைண்டரில் உளுந்தும் போட்டு விட்டுருக்கிறேன். விளக்கி வச்ச பாத்திரமும் வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்குள்ளே சிங்கில் பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சு. மே சமைக்கும் போது தான் வந்து விளக்கிப்பேன். மேலே போய் தான் வந்து மீன் கழுவலான்ட்டு இருக்கிறேன். மேலே துணியும் காய வச்சுருக்கிறேன். மேலே வெயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, வெயில் இல்லைன்னா அங்கே மே மேலே போய் கழுவிட்டு வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா அப்புறம் இங்கே தான் நின்று கிச்சன்லேயே தான் வந்து கழுவி ஆகணும். இது அரோமனை வந்து பார்த்திங்கன்னா கருக்கு வேறு இல்லை, அந்த ஷார்ப் இல்லை, அது மேலே போய் வந்து தேய்ச்சிட்டு வரணும். இந்த இடத்துல தாங்க கொஞ்சம் நிழலாக இருக்குது. இங்கே வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணிடலாம். துணி இது நேற்று ஈவினிங் வந்து காய வச்சது. இங்கே நின்று மடிக்க முடியாது. இது வந்து துணியை எடுத்துகிட்டு போயிட்டு ரூமில் போட்டு விட்டுட்டு அதுக்குள்ளே உளுந்தும் ஒரு பாதி மஞ்சள் இருக்கும், அரிசி போட்டு விட்டுட்டு வந்து கடகடன்னு மீன் கழுவிலான்ட்டு இருக்கிறேன்.
இந்த அருகாமனை வந்து ஷார்ப் பண்ணுறது வந்து எனக்கு வந்து தெரியாதுங்க. எப்போதுமே என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. நானும் சரி மேலே எடுத்துகிட்டு வந்து கருக்கு இல்லாமல் தான் இருந்தது. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு பண்ணேன். எனக்கு சுத்தமாக வரவே இல்லை. லாஸ்ட் டைம் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்போ கூட அக்கா வந்து அம்மியில் இதுமாரி தான் வச்சு வந்து தேய்ச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தேன் எப்படி தேய்க்கணும் வந்து கேட்டு சொல்லிக் கொடுத்தாங்க. சரி அந்த மெத்தடை நாமளும் தேய்ச்சி பார்க்கலாமேன்னு பார்த்தேன். எனக்கு அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி பண்ணுறேன்னு தவிர எனக்கு வந்து சுத்தமாக வரவே இல்லை. ஒரு பக்கம் தான் ஷார்ப் ஆச்சு, இன்னொரு பக்கம் அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. எனக்கு வாட்டம் வரல. மெயினாக எனக்கு செய்ய தெரியல. இது எப்போதுமே அவங்களே வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. மீன் கட் பண்ணணுன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு க நைஃபோ இல்லை சிசரெல்லாம் செட் ஆகாது. அரோமனை தான் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். அதான் அப்படி இப்படியும் ஏதோ ஒரு வழியாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எனக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து வரும். அதில் ரிப்பீட்டடாக வந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணை பற்றி, அதாவது சாதனா பற்றி வந்து கேட்பாங்க. அவள் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் தான் எழுதுவாளா, அவள் எந்த ஸ்டாண்டர்ட் வந்து படிக்கிறா, அவளுக்கு எப்படி நீங்கள் வந்து வேலை சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்லாம் வந்து கேட்டிருக்கீங்க. சாதனா வந்து அவள் லெஃப்ட் ஹேண்டு தாங்க. அவள் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும் போது வந்து சாப்பிட்றது முத கொண்டு லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்து பழகினா. நான் வந்து அப்புறம் ஸ்கூல் சேர்க்குற வரைக்குமே லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நானும் இவ்வளோ மாற்றி பார்த்தேன், மா மாறவே இல்லை. அப்புறம் நான் ஸ்கூல் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் அப்போவே வந்து சொல்லிட்டேன், சாப்பிட்றத மட்டும் வந்து நீங்கள் எப்படியாவது சேஞ்ச் பண்ணிவிடுங்க, எழுதுறதை மட்டும் வந்து சேஞ்ச் பண்ண வேணாம், அவள் லெஃப்ட் ஹேண்ட்லேயே எழுதட்டுன்னு வந்து சொன்னேன். அதேமாதிரி வந்து அப்புறம் பழகி விட்டாங்க. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதில்ல, கையெல்லாம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவள் வந்து லெஃப்ட் ஹேண்டை வந்து யூஸ் பண்ண மாட்டாள். ஸ்பூனில் ஆனால் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்து சாப்பிடுவாள். ஸ்கூலில் எப்படின்னு தெரியல, ஆனால் வீட்டில் அப்படி தான் வந்து பண்ணுவாள். அப்புறம் அவள் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வந்து படிக்கிறாள். இந்த காலத்து பசங்களுக்கு வந்து யாருக்கு தாங்க வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து பிடிக்கிது, அப்படியே மெழுக்காக தான் இருக்கணும்னு வந்து நினைக்கிறாங்க.
சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம வந்து சின்ன சின்ன வேலைகள் வந்து சொல்லி பழகிருக்கணுங்க. திடீர்னு இப்போ போய் இந்த வேலை செய்ய அதை வேலை செய்யணும்னா வந்து சொன்னாலாம் வந்து இப்போ செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் எரிச்சல் தான், அவங்க கடுப்பாவாங்க. அந்த கடுப்புலேயே தான் வந்து வேலையும் வந்து செய்வாங்க. ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்து வந்து இதை பழக்கத்துக்கு கொண்டு வரணும். நான் அப்படி தாங்க சின்ன பிள்ளையிலேருந்து, அதாவது சாதனாவுக்கு சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்து சின்ன சின்ன வேலைகள் அவளுக்கு வந்து சொல்லி தான் வந்து பழகிருக்கிறேன். இந்த வேலை இப்படி தான் செய்யணும், அப்படி தான் பண்ணணும்னு சொல்லி பழகி கொண்டு வந்திருக்கிறேன். அதுவும் மெயினாக நம்ம சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குதுங்க. கடுப்பு மேலேயோ நம்ம வந்து கொஞ்சம் கடினமாலாம் வந்து வேலை செய்யக்கூடாது, சொல் செய்யறதுக்கு வந்து சொல்லக்கூடாது. அன்பாலே பேசி அவங்கள வந்து வேலை வாங்கணும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேங்க. எந்த ஒரு இது வரைக்கும் சாதனாவுக்கு ரொம்ப ஹெவியான வேலையெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். அவளோட வேலைகள்னு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக கிச்சனில் வந்து பாத்திரம் விளக்கி வச்சுருந்தேன்னா எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் மெயினாக வீடு பெருக்கி தள்ளுவா, பெட்ரூமில் பெட்டெல்லாம் வந்து அடுக்கி வைக்கிறது, அதுக்கப்புறம் துணி மடித்து வச்சுருந்தோம்னா அதை தான் அவங்கவுங்க ப்ளேஸில் கொண்டு போய் வைக்கிறது. ஒவ்வொரு டைம் வந்து மேலே துணி காய வைக்கிறது, துணி எடுத்துகிட்டு வருவாள். சில சமயம் எனக்கு உடம்புக்கெல்லாம் முடியலன்னா துணியும் காய வச்சுட்டு வருவாள். வீடு சுத்தமாக நல்லா பெருக்கி தள்ளுவாங்க. அவ்வளோதான். இது இந்தமாரி சின்ன சின்ன வேலைகள். மெயினாக ஏதாவது காய்கறி கட் பண்ண சொன்னால் கட் பண்ணி கொடுப்பாள். இந்தமாரி சின்ன வேலைகள் தான் அவளை விட்டு பழகிருக்கிறேன். நான் பெரிய வேலைகள்லாம் வந்து இன்னும் கொடுக்கல. அதாவது வீட்டுக்கு மாப் போடுறது, பாத்திரம் விளக்குறது, அப்புறம் பெரிய சமையல்லாம் செய்கிறதெல்லாம் வந்து நான் இன்னும் சொல்லிக் கொடுக்கல. இன்னும் அதை கொஞ்சம் நாள் இருக்குது. கண்டிப்பாக அதையும் வந்து நான் பழக்கத்துக்கு கொண்டு வந்துடுவேன். எல்லா நாளுமே வேலை இன்ட்ரெஸ்ட்டோடு தான் வந்து செய்வாளான்னு கேட்டால் அதுவும் வந்து கிடையாதுங்க. மற்ற நாட்களில் ஒழுங்காக செஞ்சாலும் சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவளுக்கு வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட்டே வந்து இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா. அன்றைக்கெலாம் வந்து கொஞ்சம் இடக்கு முடக்காக தான் பண்ணுவாள். ஒரு தடைக்கு பத்து தடவை சொல்ல வைப்பா. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பொறுமையாக சொல்லணுமோ சொல்லி வேலை வாங்குவேன். அதுமாரி வந்து ஒரு தடவை பத்து தடவை சொல்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன்னா தான் கொஞ்சம் கத்துற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொரு பழக்கம் மட்டும்தாங்க அவளுக்கு வர மாட்டேங்குது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதை சொன்னால் மட்டும்தான் வந்து செய்கிறாளே தவிர தானாக இது நம்ம வீட்டு வேலைகள்னு வந்து செய்கிறதுக்கு வந்து அவளுக்கு இன்னும் பழக்கத்துக்கு வரல. இப்போ தான் அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு வந்துட்டுருக்கிறேன். ரொம்ப எதனாவது திட்டியோ கடினமாக பேசியோ வந்து வேலை வாங்கினாலாம் வந்து வேலைக்கு ஆகாதுங்க. அவங்களும் அந்த வேலையை வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவும் வந்து செய்ய மாட்டாங்க. ஒரு கடுப்புலேயே தான் வந்து செய்வாங்க. எப்போதுமே வந்து பசங்களுக்கு வேலை எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சொல்லிக் கொடுக்குறதா இருந்தாலுமே நம்ம அதை அன்பால் பொறுமையாக தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். கொஞ்சம் நாள் ஆகும் தான் பசங்க, இப்போ இருக்கிற பசங்களாம் அதை எடுத்து பழக்கத்துக்கு கொண்டு வரத்துக்கு.
மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டே முக்கால் கிட்ட ஆகுதுங்க. நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று தான் நடக்குது. ஃபோன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதே வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு, வீடியோ எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ணுற வீடியோவை வந்து அதை எடிட் பண்ணி அது வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணிவிட்டு திருப்பி இப்போ வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் லேட் ஆகிடுச்சு. இல்லாட்டினா எப்போவே சமையல் வேலையை முடிச்சிருப்பேன். ஏன்னா சமையல் செய்யறது, அதாவது விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சரி கண்டினியூவாக வீடியோ எடுக்கலாமேட்டு தான் அப்புறம் இது வரைக்கும் வெயிட் பண்ணேன். வீடியோ எடுக்க முடியாமல் இருந்ததுனால அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து மாவுலாம் அரைச்சாச்சு, புளி ஊற வச்சுட்டேன்.
காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் உரிச்சது கொஞ்சம் இருந்தது, சின்ன வெங்காயம். இது ஆல்ரெடி பூண்டு ஏற்கனவே உரித்து வச்சது இருந்தது. இப்போ வந்து கட் பண்ணுற வேலை எதுவும் கிடையாது, தக்காளி மட்டும் தான் கட் பண்ணணும். மீன் வந்து மேலே கீழே க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா செம்ம வெயிலுங்க. க்ளீன் பண்ணிட்டு வந்தது வேறு கொஞ்சம் டயர்டாக வேறு இருந்தது. அப்படியே படுத்துக்கிட்டே வீடியோ எடிட் பண்ணிவிட்டு ஓரளவு அந்த வேலையை முடிச்சுட்டேன். இப்போ தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். மண் சட்டியில் தான் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா வறுவலும் வந்து பண்ண போகிறேன், குழம்பு வந்து பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க, தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் ரொம்ப சிம்பிளான ஒரு மீன் குழம்பு தான். அடுப்பு பற்ற வச்சிட்டோம்னா வந்து அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சிட்டோம்னா த சட்டி சூடாகிட்டு இருக்கும். அந்த கேப்பில் வந்து நம்ம வெங்காயமும் பூண்டும் வந்து தட்டி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து தட்டிட்டு தான் சேர்க்கணும். கீழே துணி வச்சு தட்டிட்டோம்னா அந்த அளவுக்கு கீழே சத்தம் கேட்காது. மீன் குழம்பு எப்போதுமே பூண்டு வெங்காயம் தட்டிட்டு சேர்த்தாதாங்க அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா வாசனையாகவும் வந்து இருக்கும். மைக் இல்லாமல் பேசுறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ஸு வந்து சவுண்டாக கேட்குதா என்னன்னு தெரியல. பார்க்குற கூடிய சீக்கிரம் வந்து இதுவே கண்டினியூ பண்ணுற மாரி இருந்தானா நான் மைக்கு வாங்குறதுக்கு பார்க்குறேன். இந்த மீன் குழம்பு அதுக்கப்புறம் நான் மீன் குழம்புன்னு இல்லை, நான்வெஜ் எது செய்கிறது இருந்தாலுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் வந்து நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் அதிகமாக செலவு பண்ணுறேன் பண்ணுறேன்ட்டு சாதனா திட்டிகிட்டே இருப்பாங்க, எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணிட்டு. சில ஐட்டத்துக்கு அதிகமாக போட்டு செஞ்சால் தானேங்க நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் எனக்கு எண்ணெய் வந்து அதிகமாக காலியாக வருது. பார்த்திங்கன்னா இது வந்து எண்ணெய் சூடானதுமே வடகமும் வெந்தயமும் போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை மட்டும்தான் இல்லை. இது பொரிஞ்சதுமே இப்போ தட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சி தட்டி வச்சுருக்கிற வெங்காயமும் பூண்டும் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். நல்லா வந்து வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம இப்போ வந்து தக்காளி வந்து கட் பண்ணிக்கலாம். உள்ள புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் வந்து எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து கரைச்சிக்கலாம். இது ரொம்ப நல்லா புளிக்குங்க, அதனால தான் வந்து புளி கம்மியாக எடுத்துருக்கிறேன். ஏன்னா குழம்பு கம்மியாக தான் வைக்கிறோம், மீன் கம்மியாக தான் இருக்குங்க இல்லைங்களா. கம்மியாக வைக்கிறதுனால நான் தக்காளி புளி அளவெல்லாம் வந்து எனக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். இது நல்லா கரைச்சிக்கலாம். தக்காளியை வந்து அரைச்சிட்டும் சேர்ப்பேன், சில சமயம் வதக்கிட்டும் வந்து சேர்க்கலாம். அது மிக்ஸி எடுத்து அது அரைச்சிட்டு அது சரி பண்ணணும். அது கொஞ்சம் அலுப்பாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டு தான் வதக்கிக்க போகிறேன்.
சின்ன வெங்காயம் உரிக்காதது நாலே நாள் மிச்சம் இருந்தது. சரி அதையும் தூக்கி வைப்பான்ட்டு இதுலேயே போட்டேன். இது கூட சொல்ல மறந்துட்டேன், பச்சை மிளகா வந்து போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. மாங்காய் தாங்க இல்லை, எனக்கு வந்து மீன் குழம்புனாலே மாங்காய் போட்டால் பிடிக்கும். ஏதாவது ஒன்று இருந்தால் ஒன்று இருக்க மாட்டேங்குது. மீன் குழம்பு வைக்கிற அன்றைக்கி மாங்காய் இருக்க மாட்டேங்குது, மாங்காய் இருக்கிற அன்றைக்கி நான் மீன் வாங்க மாட்டேங்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து இருக்காது. ஏதாவது வந்து ப்ராப்பராக வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் இந்த சமையல் வந்து செஞ்சது கிடையாதுங்க. என்ன இருக்குதோ அதை வச்சு செஞ்சுக்கிறது.
நல்லா வதங்கிடுச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கூடவே உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது இன்னும் நல்லா வதங்கும். எங்கே ஆடு அதுக்குள்ளே புளியை கரைச்சிக்கிறேன்.
தக்காளி வதக்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம வறுவலுக்கும் வந்து பெசரி வச்சிடலாம். ஒன்றும் இல்லைங்க, வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும் தான் வந்து போடுறேன், வேறு எதுவுமே சேர்க்கல. இது மட்டும் சேர்த்தாலே போதுங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். நாளைக்கு ரொம்ப சிம்பிளான வறுவல் தான் வந்து பண்ணுறேன்.
பார்த்திங்கன்னா மீன் வறுவல் வந்து பெசரி வச்சுட்டு இதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஈவினிங் அதாவது இது வறுத்துக்க போகிறேன். மீன் குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு. அதாவது இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல் வதங்கும் போதே உப்பு மஞ்சள் தூள் போட்டிருந்தேன். இப்போ குழம்பு தூள், குழம்பு மிளகாய் தூள் மட்டும் தான் வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ இது நல்லா வந்து கொதித்து அந்த மசாலாவோட பச்சை வடை போய் குழம்பு கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை சேர்த்து இறக்கிக்கணும். சங்கரா மீன் வந்து பார்த்திங்கன்னா போட்ட உடனே டக்குன்னு வெந்துடும். ஒரு அதுக்கு வேகிற டைமே பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான். அதுக்கு மேலே வந்து விட்டோம்னா மீன் கரைஞ்சி போயிடும். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. மீனை போட்டு மீனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டியில் வைக்கிறனால அந்த ஹீட்லேயே வந்து அது நல்லா இன்னும் வெந்துடும். இது வந்து குழம்பு சுண்டி வந்ததுக்கப்புறமா காமிக்கிறேன்.
மீன் குழம்பு ரெடி ஆகிற கேப்பில் வந்து மேலேருந்து துணி எடுத்துகிட்டு இருந்தது அப்படியே கிடக்குது. அது மடித்து வச்சிட்டோம்னா அந்த வேலையை வந்து முடிஞ்சிடும். இல்லைன்னா அப்படியே கிடக்குங்க. அப்புறம் அலுப்பாயிடுது துவைக்க வச்சு அது மடிக்கிறதுக்கே ம தோண மாட்டேங்குது. அதுக்கப்புறம் எப்போதுமே சமைக்கும் போதே ரெகுலர் ரொட்டீன் தான். கிச்சன் வந்து பார்க்க அழகாக வச்சுக்கிறதுக்கு, அதாவது நீட்டாக எப்போதுமே சமைக்கும் போதே வந்து சமையல் வேலையை பண்ணும் போதே கிச்சன் வந்து பார்க்க அழகாக வச்சுக்கிறதுக்கு நான் இப்படி தாங்க வந்து பண்ணுவேன். கவுண்டர் டாப் எப்போதுமே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு சமைக்கும் போது கவுண்டர் டாப் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஆனால் காலை டைமில் அது வந்து எதிர்பார்க்க முடியல. என்னதான் நம்ம காலையில் வேலையை சீக்கிரமாக முடிக்கணுங்கிறதுக்காக நைட்டே எல்லா வேலையும் கடகடன்னு முடித்து வச்சாலும், அதை ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சாலுமே அது காலையில் சமைக்கும் போது அந்த ஒரு பரபரப்பில் என்னோடய கிச்சனை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெர்சியாக தான் இருக்கும். ஆனால் சமையல் முடிஞ்ச கையோடவே அப்படியே அப்படியே ஆப்போசிட்டாக க்ளீன் பண்ணிவிடுவேன்.
இது கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம துணி மடிச்சிட்டு வந்துடலாம். ஏன் மடிச்சிருக்கலாம், நான் டிவி பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு பிடிச்சதை பார்த்துக்கிட்டு வேலை செய்யும் போது இன்னும் கொஞ்சம் வந்து வேலை சுறுசுறுப்பாகும். மேலே மடிக்கும் போது ஒவ்வொரு நாளைக்கு வந்து துணியெல்லாம் திருப்பிட்டு மடிப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு வந்து ரொம்ப அலுப்பாக இருந்ததுன்னா அப்படியே மடித்து வச்சிருவேன். துணியை வந்து திருப்பி வச்சுட்டு மடிக்கும் போது நம்ம எடுத்து போடும்போது டக்குன்னு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா அந்த டைமில் கொஞ்சம் டென்ஷன் ஆகும் திருப்பிட்டு போடுறதுக்கு. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால டிவியில் சவுண்ட் ஆன் பண்ணலை. சும்மா ஒரு ரெண்டு துணி மடிக்கிற வரைக்கும் வீடியோ எடுப்பேன். அப்புறம் பாஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மடித்ததுக்கப்புறம் காமிப்பேன். வீடியோ எப்படி தாங்க வந்து யூடியூப்க்கு எடுக்கிறது. ஒரு சிஸ்டர் கேட்டீங்க, ஒரு சிஸ்டர் இல்லை, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, யூடியூபுக்கு நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்க, அதை தனியாக வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் கஷ்டங்க. இன்னொரு ஆள் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே ஆளே வந்து ரெண்டுத்தையும் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அது நான் அந்த வீடியோ நான் போடுறதே கிடையாது. இன்னொரு ஆள் இருந்தால் நான் வேலை செய்கிறத வந்து அவங்க வீடியோ எடுக்கலாம். அதை எடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு. நானே எல்லாத்துக்குமே வந்து வீடியோ எடுத்து எல்லாம் பண்ணுறதுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நீங்கள் கேட்ட அந்த வீடியோ என்னால் வந்து ஷேர் பண்ண முடியாமலே வந்து இருக்குது. எங்களது தனியாகவும் பசங்களது தனியாகவும் மடித்து வச்சிருவேன். எல்லாம் மொத்தம் ஒன்றா கும்பலாக மடித்து வச்சிட்டோம்னா பாவம் குழந்தைக்கு எடுத்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தனித்தனியாக மடித்து வச்சிட்டோன்னா அதை தான் அந்தந்த பிளேஸில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு அவ்வளோ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்போதுமே அப்படி தான் வந்து மடிக்கிறது. மீன் குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா வாசனை அடிக்குது. சிம்பிளாக வைக்கிற அன்றைக்கி தாங்க எதுவுமே போடாமல் சிம்பிளாக வச்சோம்னா அன்றைக்கி தான் தாங்க குழம்பே வந்து நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி சூப்பராக வைக்கணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற அன்றைக்கி தான் வந்து ஏதாவது வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணிவிடுவோம், ஏடாகுடம் ஆகிடும், சுமாராக தான் இருக்கும் அன்றைக்கின்னு பார்த்து. இன்றைக்கி எப்படி வரும்னு தெரியல. குழம்பு கொதிக்கிறத பார்த்தா நல்லா வாசனையாக தான் இருக்குது. மடிச்சிட்டு காமிக்கிறேன். குழம்பு சுண்டி வந்துருச்சு. மீன் போட்டுடலாம்.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. பார்த்து பொறுமையாக தான் கலரணும். ஏன்னா இந்த மீன் சீக்கிரம் வந்து உடையும், சீக்கிரம் வந்து கரைஞ்சிரும். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இது இதுக்கே உடைய ஆரம்பிக்குது. அவ்வளோதான். இது மூடி வச்சிடலாம். மணி பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்றதே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அது
சங்கரா மீன் குழம்பு தாங்க இன்றைக்கி எனக்கு பிடிச்ச மாரி வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சுருந்தேன். உண்மையிலே எனக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு சாப்பாட்டுக்கெலாம் மீன் குழம்பு எந்த குழம்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் தாராளமாக ஊற்றி சாப்பிட தான் வந்து பிடிக்கும். கொஞ்சம் குழம்பு அதிகமாக தான் வந்து ஊற்றிருந்தேன். காரம் கம்மியாக தான் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.